அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் தஆலா நம்முடைய அனைத்து துஆக்களுக்கும் பதில் தரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமையும் நாம் ஓத வேண்டிய மிக முக்கியமான ஏழு திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இந்த திக்ரை ஒரு நாள் கூட இடைவெளி இல்லாமல் நீங்கள் ஓதி பாருங்கள். உங்களுடைய பெரிய தேவைகளை கூட அல்லாஹ் தஆலா பூர்த்தி செய்து தருவான். அந்த திக்ரு என்ன அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை யா ஹய்யு யா கய்யூம் அப்படின்னு நம்ம ஆயிரம் முறை ஓதணும். இதுவும் Dua கபூலாகக்கூடிய அல்லாஹினுடைய சிறந்த திருநாமம். திங்கட்கிழமை லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். இந்த திக்ருமே துவாக்கள் கபூலாகுவதில் தலைமையானது அப்படின்னு தான் சொல்லணும். இது என்னுடைய அனுபவம். என்னுடைய வாழ்க்கையில் இந்த திக்ர் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்தது செவ்வாய்க்கிழமை அல்லாஹ்ம சல்லி வசல்லிம் அலா முஹம்மதின் வாலிஹி சலவாத். நம்ம எந்த சலவாத்தை ஓதுனாலுமே நம்முடைய துவாக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி அல்லாஹ் நம்முடைய துவாவிற்கு பதில் தருவான். இன்னும் ஏராளமான சிறப்புகளும் நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். இன்னும் நம்முடைய துவாவை மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்வாங்க. நமக்காக மலக்குமார்கள் அதிக அளவில் துவா செய்வாங்க. எனவே இந்த செலவாத்தை நம்ம ஓதிக்கணும். அடுத்தது புதன்கிழமை அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம். இந்த இஸ்திக்ஃபாருமே நம்முடைய பாவங்கள் அனைத்தையுமே அல்லாஹ் தாலா மன்னிச்சு நம்முடைய துவாக்களுக்கு இதுவரை இருந்த தடைகளை எல்லாத்தையுமே நீக்கி உடனடியாக அல்லாஹ் நமக்கு பதில் தரக்கூடியது. எனவே இந்த இஸ்திக்ஃபாரையும் நம்ம புதன்கிழமை ஓதிக்கணும். அடுத்தது வியாழக்கிழமை சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். இது அல்லாஹ்வை புகழ்றதுலையே மிக தலைமையான ஒரு திக்ரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த திக்ருக்கும் ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இந்த திக்ரை யாரெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஓதுறாங்களோ அல்லாஹ் அவங்களுக்கு செல்வத்தில் எந்த விதமான குறைகளையுமே கொடுக்க மாட்டான். அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த வார்த்தை. இந்த திக்ரை கொண்டும் நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நமக்கு பதில் தருவான். ஏன்னா அல்லாஹுவை புகழ்றதுல மிக முக்கியமான வார்த்தை இது. எனவே இந்த திக்கரை நம்ம வியாழக்கிழமையில ஒதிக்கணும். அடுத்தது வெள்ளிக்கிழமையில யா அல்லாஹ் அப்படிங்கிற இந்த அல்லாஹ்வினுடைய திருநாமத்தை ஆயிரம் முறை நம்ம ஒதிக்கணும். இந்த வார்த்தைக்கு எவ்வளவு சிறப்பு இருக்குது அப்படின்னு நம்மள பலருமே தெரிஞ்சு தான் வச்சுருக்கோம். அந்த அளவுக்கு அனைத்து அல்லாஹ்வினுடைய திருநாமங்களையும் ஒன்று சேர்க்கப்பட்ட வார்த்தை தான் அல்லாஹ் அப்படிங்கிற இந்த தன்மை. இந்த வார்த்தையை கொண்டு நம்ம கேட்கும்போது நிச்சயமாக அந்த ரப்பு நம்முடைய துவாக்களுக்கு மறுப்பே சொல்ல மாட்டான், உடனடியாக பதில் தருவான். எனவே வெள்ளிக்கிழமையில இந்த திக்கரை நம்ம ஆயிரம் முறை ஒதிக்கணும். அடுத்தது சனிக்கிழமை லா இலாஹா இல்லல்லாஹ் அப்படிங்கிற திக்ருலையே தலைமையான திக்ரு, நன்மை தீமையை நிற்கக்கூடிய தராசில் அதிக கனமான திக்ரு. இன்னும் இந்த வார்த்தையை சொல்லாமல் ஒரு மனிதன் சொர்க்கம் செல்லவே முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பு மிகுந்த வார்த்தை. யார் இந்த வார்த்தையை காலையில் கூறுறாங்களோ கண்டிப்பாக மாலைக்குள்ளேயே அல்லாஹ் தஆலா அவங்களுடைய தேவைகளை கபூல் செய்து தர்றான் அப்படின்னு இதை பற்றி ஏராளமான சிறப்பான ஹதீஸ்கள் சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் சனிக்கிழமையில் இதை ஆயிரம் முறை நம்ம ஓதிக்கணும். எனவே இந்த தொடர்ந்து ஏழு நாட்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திக்ருகள், அதாவது துவாக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி நம்முடைய பாவங்களை மன்னிச்சு இன்னும் நமக்கு ஏராளமான நன்மைகளையும் கொடுக்கக்கூடியது, இன்னும் மறுமையில் நமக்கு சொர்க்கத்தை பெற்று தரக்கூடியது. இது போன்ற பலவிதமான சிறப்புகள் இருக்கக்கூடிய இந்த திக்ர்களை நம்ம தொடர்ந்து ஏழு நாட்கள் நிய்யத்து வச்சு நம்ம ஓதணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் ஏழு நாட்கள் முடிவதற்குள்ளேயே நம்முடைய தேவைகள் அது எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நமக்கு உடனடியாக பதில் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் ஏழு நாட்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சிறப்பு மிகுந்த திக்ர்களை நம்ம ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்திட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.